வணக்கம். காணொலி அன்பர்களுக்கும் ஜோட ஆர்வலர்களுக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். துளாராசியை சிந்திக்கவிருக்கிறோம். ஏனைய துளாராசிக்காரர்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் சமநிலை தவறாதவர்கள், தெய்வ அனுகூலம் கொண்டவர்கள், முருகனருள் அம்மனருள் ஒருங்கே பெற்றவர்கள். துளாராசியை கடந்த கோச்சாரம் சுமாரான கோச்சாரம், பலவிதமான இன்னல்கள் துன்பங்கள் சந்தித்திருப்பீர்கள். இனி துணிச்சலான முயற்சி, வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தொடர்ச்சியாக மார்ச் மாதம், மே மாதம் சனி பேச்சு, குரு பேச்சு, ராகு பேச்சு வரவிருக்கின்றன. சனி பகவான் ஆறாம் இடத்தில் வருகிறார், குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் வருகிறார். ஏனைய ராகுகள் ஐந்தாம் இடத்திலும் பதினொன்றாம் இடத்தில் வருகை தருகின்றன. ஆறாம் இடத்தில் வந்தால் உபஜய ராஜயோகம், சிறப்பான ராஜயோகத்தை தருவார். ஒன்பதாம் இடத்தில் வந்தால் லட்சுமி யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். படிப்பு முயற்சி வெற்றி பெறும். படிப்பு முடித்தவர்கள் வெளியூர் வெளிநாடு சென்று வேலைவாய்ப்பு தேடலாம். வருமான பெருக்கம் ஏற்படும். சுய தொழில், அரசு தொழில், தனியார் தொழில், கூலி தொழில் இவையெல்லாம் நிர்வாக மாற்றம் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும். இதனால் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், வருமான உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும், சேமிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு சண்டை போட்டிருந்தால் உங்களுக்கு இணக்கமான சூழல் ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தை வழி முன்னேற்றம், தாய் வழி முன்னேற்றம் உங்களுக்கு நற்பயனை கொடுக்கும். நீங்கள் தாயாருக்கும் தந்தையாருக்கும் செய்கின்ற சேவை உங்களுக்கு ஆசீர்வாதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குலதெய்வ அனுகூலம் கிடைக்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், திருத்தல யாத்திரை கிடைக்கும். திருமணம் செய்து பிரிந்தவர்கள் ஒன்றுபடுவீர்கள். திருமண முயற்சி வெற்றி, தடை ஏற்பட்டவையெல்லாம் விலகும். திருமண முயற்சி வெற்றி பெறும். புத்திரபாக்கியம் கிடைக்கும். மருத்துவத்தாலும் புத்திரபாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ அனுகூலத்தாலும் புத்திரபாக்கியம் கிடைக்கும். நோய், வம்பு, வழக்கு, கடன் பிரச்சனை எல்லாம் தீரும். வெளியூர் வெளிநாடு சென்றவர்கள் வீடு திரும்பி வீடு கட்டுவீர்கள். திருமண முயற்சி செய்வீர்கள். திருமணம் பலிதமாகும். ஒரு சிறப்பான ராஜயோக காலகட்டம் இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு காலகட்டங்கள் தொடர்ச்சியாக வருகின்றன. கணவன் மனைவியுடைய மனக்கசப்பு தீரும். கடன், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீரும். தேவையில்லாத உட்பூசல் எல்லாம் விலகும். உருவ வழி அவப்பெயர் விலகும். ஆக ஏற்கனவே இருந்த கோச்சாரத்துடைய தேவையில்லாத அசுமையான பணங்கள், அதாவது துன்பகரமான பலன்கள்லாம் விலகி மேன்மையான ராஜயோக பலனை தர வருகின்றன. ஆக துலாத்துக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான், ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான், ஏனைய ராகுகள் ஐந்தாம் இடத்தில் பதினொன்றாம் இடத்தில் வருகை தருகின்றன. ஒரு சிறப்பான ராஜயோகம். துணி துணிந்து செய்கின்ற முயற்சியெல்லாம் பலிதமாகும். ஒரு நற்காலமான காலகட்டம். தொழில் முயற்சி வெற்றி, திருமண முயற்சி வெற்றி, புத்திர முயற்சி வெற்றி, படிப்பு முயற்சி வெற்றி, வெளியூர் வெளிநாடு முயற்சி வெற்றி, கடன் அடையும், நோய் தீரும், வம்பு வழக்கு தீரும், வீடு கட்டுவீர்கள், வண்டி வாகனம் மாற்றுவீர்கள், வண்டி வாகனத்தால் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், அதை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக அனைவருக்கும் ஒரு சுபமான காலகட்டங்கள். சிறியோருக்கும் பெரியவருக்கும் சரி, கணவனுக்கும் மனைவிக்கும் சரி, பிள்ளைகளுக்கும் சரி, பிள்ளைகளெல்லாம் புத்திர வளர்ச்சி கண்டு மேன்மையான திருமண முயற்சி செய்து பலிதமாகும். ஆக இந்த கோச்சாரம் சிறப்பான யோகத்தை தருவதால் அனைவரும் நலமோடு இறைவாழ்வில் இல்லறவாழ்வில் உன்னத நிலை அடைய வாழ்த்துக்கள். ஒரு முறை நீங்கள் ஸ்ரீரங்கம் வழிபாடு செய்து கொள்வது நல்லது, நல்லது, நல்லது என்று கூறி காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.